ஹாஜிமார்களே அல்லா உங்களுக்கு மகத்தான ஒரு வாய்ப்பினை தந்திருக்கிறான் நீங்கள் அல்லாஹுடைய விருந்தினர்களாக இருக்கிறீர்கள் அல்லாஹுவால் அழைக்கப்பட்ட விசேஷ குழுவினராக இருக்கிறீர்கள் நீங்கள் அழைத்தால் அந்த அழைப்பை அல்லாஹ் இருக்கிறான் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினால் உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் இப்போது உங்களுக்கு ஹஜ்ஜுடைய நாட்கள் இறங்கிக் கொண்டிருக்கும் இன்ஷா அல்லா புதன்கிழமையிலிருந்து ஹஜ்ஜுனுடைய கிரியிகள் ஆரம்பமாகிறது நாம் ஹாஜிகளுக்காக தினமும் ஒரு பதிவை போடுகிறோம் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு இன்ஷா அல்லா அல்லாஹ் ஹஜ்ஜுனுடைய காரியங்களை லேசாக்குவான் உங்களுடைய ஹஜ்ஜு மபரூராகுவதற்கு சில காரியங்களை சொல்கிறேன் இது பெரியார்கள் நமக்கு உலமாக்கல் சொன்னவை இந்த விஷயங்களை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள் முதலாவது ஹஜ்ஜில் பேச்சை குறைக்க வேண்டும் அதிகம் பேசக்கூடாது அதற்கு தனசிரதி அவர்கள் ஹஜ்ஜுக்கு எகராம் தரித்து விட்டால் பேசவே மாட்டாங்க ஒரு முறை அவங்களுடைய இருந்தவர்கள் கேட்டாங்க நீங்கள் ஏன் பேசுவதில்லையே என்று கேட்டபோது அதுல தனஸ் அவர்கள் சொன்னாங்க ஹா கதல் எஹராம் நிலையில் இப்படி இப்படிதான் இருக்கணும் எஹராம் கட்டிட்டா தான் இருக்கணும் எனவே ஹாஜிகள் பேசினாதான் தேவையில்லாத பேச்சுக்கள் வரும் கோபதாபங்கள் வரும் தயவு செய்து பேச்ச நீங்க குறைங்க ஹஜ்ஜுடைய அஞ்சு நாட்களும் அல்லாவுடைய தான் எல்லாமே நடக்கப் போகிறது என்னதான் ஏற்பாடுகள் செய்தாலும் எனவே எல்லா இடங்களிலும் பொறுமையை கடைபிடித்து நீங்கள் பேச்ச குறைங்க உங்களுடைய பேச்சு தல்வியாவாக மட்டுமே இருக்க வேண்டும் இது முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன நீங்கள் இந்த ஹஜ்ஜு நாள் ஆரம்பித்ததிலிருந்து ஹஜ்ஜ முடித்து ரூமுக்கு வர்றதுக்குள்ள ஒரு குரான முடிச்சிருங்க புதங்கிழமை மினாவுக்கு போறீங்க இன்ஷால்லா பதிமூணு அன்னைக்கே திரும்புங்க ஆறு நாள் இதுல ஆறு நாள்ல ஒரு குரானை முடிச்சிருங்க நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஹஜ்ஜில ஒரு குரான முடிப்பாங்க அதற்கு ஹத்மத்துல் ஹஜ் ஹஜ்ஜனுடைய குரான் நிறைவு செய்தல் என்று பேர் வைப்பாங்க எனவே கண்டிப்பாக நீங்க என்ன செய்யுங்க ஹஜ்ஜை வந்து ஹஜ்ஜில இந்த ஆறு நாட்களில் ஒரு குரான முடிங்க குரான் ஓத ஆரம்பித்தாலே தேவையில்லாத பேச்சுக்கள் அனைத்தும் எனக்கு சரியாயிடும் இப்போ ஒரு நாளைக்கு வந்து நாம ஒரு அஞ்சு ஜிது வீதம் ஓதினாலே ஆறு நாட்களில் ஒரு குரான் முடிச்சிடலாம் எல்லா நாளுமே ஆறு ஜிது ஓதரளவுக்கு தாராளமாக நேரம் தான் செய்கிறது அதனால ஒரு குரான் அவசியமாக முடிக்க முயற்சி செய்யுங்க இது உங்களுடைய ஹஜ்ஜு மபுருவராகுவதற்கு அல்லா இதையும் ஒரு காரணமாக ஆக்கலாம் மூணாவது விஷயம் என்ன நீங்கள் இன்ஷால்லா நாளை ஹஜ்ஜனுடைய நீயத்து தல்பியா அந்த முறைகளை சொல்லுவோம் நீங்கள் அதிகமாக தல்பியா சொல்லி கொண்டிருங்கள் ஒவ்வொரு ஒரு மூன்று முறை தல்வியா சொன்ன பின் செலவாத்து கொள்ளுங்கள் துவா செய்து கொள்ளுங்கள் நாலாவது முன்னோர்கள் ஹஜ்ஜில எல்லாருக்கும் ஹெத்ம செய்வாங்க சேவை செய்வாங்க பெரியவர்கள் ஆலிம்களை கூட தம்மை விட கீழ் உள்ளவங்களுக்கு சேவை செய்வாங்க மத்தவங்களை தனக்கு சேவை செய்ய விட மாட்டாங்க இப்படிதான் சஹாபா பெருமக்களும் தாபியன்களும் எல்லாருமே ஹஜ்ஜில வந்து சேவை செய்வதை ஒரு பெரிய புழக்கமா வச்சிருந்தாங்க எனவே மத்தவங்க நமக்கு செய்யறதுக்கு முன்னால நாம அவங்களுக்கு செய்யணும் பஸ்ல வந்து சாமான்களை ஏத்துறதாகட்டும் இறக்குறதாகட்டும் நம்ம சாமான்களை யாரோ ஏத்தட்டும் என்று எதிர்பார்ப்பதை விட அடுத்தவர்கள் சாமான்களை நாம ஏத்தணும் குறிப்பா பலவீனமானவர்கள் பெண்களுடைய அந்த உடமைகளை ஏத்துறது கவனமா இறக்கி வைக்கிறது நாம அடுத்தவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதுல ரொம்ப மும்முரமாக இருக்கணும் இதுல ரொம்ப நாம கவனம் செலுத்தினா ஹஜ்ஜ மபரூர் என்பதற்கு அதுவும் ஒரு விளக்கம் பெருனா நல்ல ரங்கல் என்று அர்த்தம் நம்ம அடுத்தவர்கள் செய்கிற உதவி உபகாரங்கள் எல்லாமே நல்ல ரங்கல் தான் இதனாலையும் உங்களுடைய ஹஜ்ஜு மபரூராக வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அடுத்ததாக நாம் செய்ய வேண்டியது என்ன செலவு செய்ய வேண்டும் இந்த பயணத்துல வந்து செலவு செய்யணும் எனவேதான் இமாம் நவவி அவர்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க ஹஜ்ஜுடைய பயணத்திற்காக செலுகிற போது எதை எதை எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பணம் அதிகமாக வச்சுக்கோங்க உடனிருப்பவர்களுக்கு நீங்க செலவு பண்ணுங்க நீங்கள் ஹஜ்ஜில் எவ்வளவு செலவு பண்றீங்களோ அவை அனைத்தையும் பல மடங்காக அல்லா திருப்பி தருங்க ஒரு ஹாஜி எவ்வளவு செலவு செய்கிறாரோ அந்த அளவுக்கு ஹஜ்ஜுக்கு பிறகு அவருக்கு செல்வம் தாராளமாக வரும் நபிசலா சொன்னாங்க ராஜி ஒருபோதும் ஏழையாக போவதில்லை அதனாலதான் ஹஜ்ஜ முடிச்சுட்டு திரும்பி வந்தவங்களுக்கு இப்படி ஒரு துவா இருக்குது ஹஜ்ஜ கபூல் செய்யட்டும் நீ செலவு செய்தவற்றுக்கு தரட்டும் அப்ப நீங்க செலவு செய்கிற ஒவ்வொன்றும் பகரமா வரும் எனவே நீங்க மக்கா போய் தவாஃபு ஜியாரா செய்யறதுக்கு வாகனத்துல போகும்போதும் சரி ஏதாவது பொருள் வாங்குறீங்க டீ வாங்கி கொடுக்குறீங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க எல்லாம் பறக்க செய்வான் அவ அடுத்தவர்களுக்கு தாராளமாக செலவு செய்யுங்கள் இதுவும் நம்முடைய ஹஜ்ஜி ஏற்கப்படுவதற்கு ஒரு பிரதான ஒரு காரணமாக அமையலாம் ஹாஜிகள் இதையும் கவனத்தில் வைங்க உமர் ரத்தியுல்லான் அவர்களைப் பற்றி இமாம் சொல்றாங்க வந்து எனக்கு என்ன செஞ்சாங்க ஹஜ்ஜில் ஹித்மஸ் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றான் பதினாலு என்ன அப்படின்னு சொன்னா நாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஹித்மஸ் செய்யணும் இது நாலாவது விஷயம் ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா ஹஜ்ஜு முடிந்ததும் ஹஜ் வந்து பதிமூணில் முடியுது ஹஜ் முடிந்ததுமே அல்லா சொல்றான் ஃபைதா கலை தும் அனாசிகக்கும் பதுக்குருல்லாக கதிக்கிரிக்கும் அதிக்கிறான் அறியாமை காலத்துல ஹஜ்ஜ முடித்த பிறகு தங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்களுடைய பெருமை பேசி சபைகளில் என்ன செய்வாங்க பேசுவாங்க அல்லாஹ் அதுக்கு பதிலா சொன்னா ஹஜ்ஜம் முடிச்சுட்டா அல்லாவுதுக்கு செய்யுங்க எதை விட அதிகமா உங்கள் முன்னோர்களை பற்றி நீங்கள் பேசுவதை விட அதிகமாக ஹஜ்ஜை முடிச்சுட்டு இதுக்கு நிறைய செய்யணும் ஹஜ்ஜ கபூலாகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு ஆறாவது விஷயம் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பயணம் முடிந்து ஊருக்கு திரும்பிய பிறகு ஹஜ்ஜில உள்ள எந்த குறைகளையும் நீங்க சொல்லக்கூடாது உங்க கூட வந்து யார பத்தியும் குறை சொல்லக்கூடாது அவர் அப்படி செஞ்சாரு இவர் இப்படி செஞ்சாரு அங்க நடந்த நல்ல விஷயங்களை சொல்லுங்க அங்க உங்களுக்கு ஏற்பட்ட ஹைரான விஷயங்களை சொல்லுங்க நீங்க சொல்றத பார்த்து அடுத்த வருஷம் பலருக்கும் ஹஜ்ஜுக்கு போகிற ஆசை வரணும் நீங்க சொல்றதை கேட்டு யாருக்கும் ஹஜ்ஜுக்கு போறதுல பயம் வரக்கூடாது எனவே அங்கு சில சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் அந்த சிரமங்களை சொல்லாம நல்ல விஷயங்களை சொல்லுங்க நீங்க பார்த்த அற்புதங்களை சொல்லுங்க நீங்க பார்த்த நல்ல மனிதர்களை பேசுங்க எல்லா இடங்களிலும் சில பேருடைய குணங்கள் வித்தியாசமா இருக்கும் உங்க கூட கடினமாக நடந்தவர்களை பத்தி பேசாம உங்களோடு இதமாக அன்பாக நடந்தவங்க இருப்பாங்க அவங்கள பேசுங்க உங்கள்கிட்ட வந்து உங்களை சிரமப்படுத்தியவங்களை பத்தி பேசாம உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க இல்லையா அவங்கள பத்தி பேசுங்க இந்த காரியங்களை நீங்கள் கடைபிடித்தீர்களே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹஜ் அவர் ஊரான ஹஜ்ஜாக ஆகிவிடும் எல்லாம் அல்லாஹ் எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்குவானாக இன்ஷா அல்லா நாளை தினம் நீயத்து குறித்து எப்படி நீயத்து செய்யணும் பதிலே ஹஜ்ஜு செய்யறவங்க என்ன நீயத்து பண்ணணும் அதையும் ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு இடங்களிலும் செய்ய வேண்டிய துவாக்கல் குறித்தும் அடுத்தடுத்த சிறிய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும் இதை ஹாஜிகள் அனைவரும் கேட்பதோடு மற்றவர்களுக்கும் இதை கேட்க செய்யுங்கள் வாணாந்து